So Nifty இது பார்த்தீங்கன்னா நமக்கு நிஃப்டியோடைய 15 மினிட் சார்ட். அண்ட் நம்ம இன்னைக்கான நிஃப்டியோட அனாலிசிஸ்குள்ள ஃபர்தராக மூவ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம நேத்திக்கான வீடியோஸ் அண்ட் அது மட்டும் இல்லாமல் டெலிகிராம் குரூப்பில் என்னென்ன அப்டேட்ஸ் கொடுத்துருந்தோம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ இன்னைக்கு காலையில் டெலிகிராம் குரூப்பில் நம்ம கொடுத்திருந்த பாயிண்ட் தான் குரூஷியல் பாயிண்ட் தான் 22,200. ஸோ ஒன்ஸ் மார்க்கெட் இதுக்கு கீழே வந்தாங்கன்னா எக்ஸாக்டாக சொல்லணும்னா 22,200ங்கிறது இந்த பாயிண்ட் பக்கத்தில் இருக்கும் 22,200ங்கிறது. ஸோ ஒன்ஸ் இந்த ரீஜனுக்கு கீழே வரப்போ நம்ம வந்துட்டு புட் ஆப்ஷன் சைடில் போகலாம், இதுக்கு மேலே இருக்கிறப்ப நம்ம கால் ஆப்ஷன் சைடில் போகலாம் அப்படிங்கிறது தான் பிளானாக இருந்துச்சு. அண்ட் மார்க்கெட் எக்ஸாக்டாக இங்கே ஓப்பன் ஆனாங்க. ஓப்பன் ஆன பாயிண்ட்லேருந்து ஸ்ட்ரைட்டாக ஒரு டவுன் சைட் மூவ் நம்ம சொல்லியிருந்த அந்த பாயிண்ட்டுக்கு கொஞ்சம் முன்னாடி மார்க்கெட் ரிவர்ஸ் ஆகி திருப்பி ஒரு அப்பர் சைட் மூமெண்டம், திருப்பி ஒரு டவுனு, திருப்பி ஒரு அப். அண்ட் ஓவராலாக பார்க்கும்போது it's clear consolidation. Markets வந்துட்டு கிளியரான ஒரு ரேஞ்ச் பவுண்ட் மார்க்கெட்டுக்குள்ள மூமெண்டம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ நமக்கு ரெண்டு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. மார்க்கெட் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஒரு ஃபுல் அப்பு, அதுக்கப்புறம் ஒரு கன்சால்டேஷன். ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் இது ஒரு ஃபிளாக் பேட்டர்ன் மாதிரி ஃபார்ம் ஆகியிருக்கு. பட் இது ட்ரெடிஷ்னல் ப்ரைஸ் ஆக்ஷனுக்குள்ள வரதுனால நம்ம பிரேக் அவுட்டுக்காக வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். எதை நமக்கு அப்பர் சைடில் பிரேக் அவுட் ஆகணும், இல்லை டவுன் சைடில் பிரேக் அவுட் ஆகணும். பட் என்னுடைய விஷயம் என்ன, நான் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இந்த பாயிண்ட் கிட்ட ஒரு ஆல் டைம் ஹை இருக்குது. ஸோ இந்த பாயிண்ட்டை இந்த ரீஜன் கிட்ட நமக்கு ஸ்வீப் பண்ணிட்டாங்க. ஸ்வீப் பண்ணிட்டு கீழே வந்து இதுக்கு மேலே ஆப்வியஸ்லி லிக்விடிட்டி ஃபார்ம் ஆகியிருக்கும். ஸோ இந்த லிக்விடிட்டி இந்த பாயிண்ட்ல ஸ்வீப் பண்ணிட்டாங்க. அண்ட் ஸ்வீப் பண்ணதுக்கப்புறம் மார்க்கெட் இப்போ கன்சால்டேஷனுக்குள்ள மூமெண்டம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதை ஓவராலாக பார்க்கும்போது இந்த பாயிண்ட்ல நமக்கு வந்துட்டு ஒரு கன்சால்டேஷன், அதுக்கப்புறம் ஒரு டிஸ்ட்ரிபியூஷன், அண்ட் அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு அப்பர் சைட் மூமெண்டம், ரீட்ரேஸ்மெண்ட், ரிவர்சல்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் ஒரு கன்சால்டேஷன் போயிட்டு இருக்கு. ஸோ இப்போ என்னுடைய ப்ரிடிக்ஷன் என்ன அப்படின்னா மார்க்கெட்டில் ஆல்மோஸ்ட் இந்த ரீஜன் நமக்கு கட் ஆச்சுன்னா நம்ம காலில் போகலாம், ஆர்எல்ஸ் நம்ம புட்டில் போகலாம். பட் நான் எந்த டேரக்ஷன் எதிர்பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஆப்வியஸ்லி ஒரு டவுன் சைட் மட்டும் தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். பட் லாஸ்ட் ஒரு ஃபியூ டேஸாகவே நான் தான் சொல்லிட்டு இருக்கேன், டவுன் சைட் மூவ் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன், டவுன் சைட் மூவ் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன்ட்டு. பட் மார்க்கெட்டில் அந்த மாதிரி எந்த ஒரு சிக்னிஃபிகண்ட்டான டவுன் சைட் மட்டமும் வரல எக்ஸாக்ட்லி இந்த ஒரு மார்க்கெட்டை தவிர. பட் நமக்கு பெருசாக எந்த ஒரு சிக்னிஃபிகண்ட்டான டவுனும் தெரியல. அண்ட் ஈவன் இன்னைக்கான மார்க்கெட்டில் banknifty என்ன தான் நமக்கு கொஞ்சம் டவுன் சைடில் போயிருந்தாலும் Nifty able to sustain. So அந்த ரீஜன் பக்கத்துலேயே மார்க்கெட் சஸ்டைன் ஆகிட்டு இருந்ததுனால நம்மளால பெருசாக ஒரு டவுன் சைட் மட்டுமா பார்க்க முடியல. ஸோ நாளைக்கான மார்க்கெட்டில் இன்னையோட மார்க்கெட்டோட ஹைஸ் அண்ட் லோஸை மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ ஹையஸ்ட் பாயிண்ட் எவர் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது 22,300 அண்ட் லோவஸ்ட் பாயிண்ட்னு இன்னைக்கான மார்க்கெட்டில் பார்க்குறப்ப 22,200 பக்கத்தில் இருக்காங்க. 22,300 to 22,200 இந்த 100 பாயிண்ட் ஜோன்ஸ் தான். ஸோ ரொம்ப சின்ன ஜோன்ஸ் தான். ஆக்சுவலாக ஒரு டேல 100 பாயிண்ட் தான் ஹைஸ் அண்ட் லோஸே ஃபார்ம் ஆகியிருக்கு அப்படின்னா ரொம்ப ரொம்ப டைட்டான கன்சால்டேஷன். ஸோ மார்க்கெட்ஸ் இப்போதைக்கு ஃபுல்லி கன்சாலிடேட்டட் பீரியட். அண்ட் இந்த ரீஜன் கிட்ட நமக்கு வந்துட்டு அகைன் லிக்விடிட்டி கெயின் பண்ணிட்டு இருக்கும் மார்க்கெட். ஒன்ஸ் வந்துட்டு எய்தர் சைடில் பிரேக் அவுட் ஆகி திருப்பி இதில் 50% ரீட்ரேஸ்மெண்ட் பக்கத்தில் வரும்போது then we can buy, or else down சைடில் கட் ஆகி திருப்பி மார்க்கெட் வந்துட்டு இந்த 50% ரீட்ரேஸ்மெண்ட்குள்ளே வரும்போது நம்ம திருப்பி again we can sell. So ரெண்டு பாசிபிலிட்டிஸ் இருக்குது, upper side and down side. And break out trade பண்ண வேண்டாம், ஆப்வியஸ்லி லிக்விடிட்டி ஸ்வீப் இருக்கும். பிரேக் ஆகி திருப்பி இந்த 50% ரீட்ரேஸ்மெண்ட்டில் உங்களுக்கு ஒரு கேரக்டர் சேஞ்ச் கொடுத்துச்சுன்னா we can enter or else we don't. So இதுதான் overall analysis on tomorrow's market. And then moving on to bank Nifty.
ஸோ banknifty இன்னைக்கான மார்க்கெட்டில் ஒரு ஸ்ட்ரைட்லி எடுத்த உடனே ஒரு மேனிப்புலேஷன் மாதிரி அப் சைடு மூமெண்டம் அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஒரு டவுன் சைடு மூவ் தான் இன்றைக்கான மார்க்கெட்டில் இருந்துச்சு. ஸோ நாளைக்கான மார்க்கெட்டில் நான் ப்ரீவியஸ்லி நேற்றுக்கான வீடியோஸில் சொல்லியிருப்பேன், இந்த ஹையை பிரேக் ஆகட்டும் அப்படின்னு சொல்லியிருப்பேன். எக்ஸாக்டாக வந்துட்டு இந்த ஹை சொல்லியிருப்பேன். அண்ட் அட் the same டைமில் நமக்கு ஒரு ஓடி ஜோன் வந்துட்டு இந்த பாயிண்ட் கிட்ட வந்துருந்துச்சு. ஸோ நிறைய பேர் வந்துட்டு கேட்டிருந்தாங்க, எனக்கு பர்சனலாக மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. ஸோ எக்ஸாக்டாக வந்துட்டு ஏன் ப்ரோ இந்த ஹையை நீங்கள் குரூஷியல் பாயிண்டாக சொல்லாமல் இந்த ரீஜன் எதுக்காக நீங்கள் குரூஷியல் பாயிண்டாக சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்கு பேசிக் ஆன்சர் என்னன்னா, இந்த பாயிண்ட் நமக்கு வந்துட்டு ஒரு ஓடி ஜோனுக்குள்ளே வருது. So OT zones is always an important zone. So அதனால தான் நான் அப்படி சொல்லியிருந்தேன். நீங்கள் இந்த ஹை டு இந்த லோ வந்துட்டு நம்ம ரீட்ரேஸ்மெண்ட் எடுத்து பார்த்தோம்னா it is in OTC zone. So OTC ஜோனுங்கிறது நமக்கு எப்போவுமே ஒரு முக்கியமான ஜோன். ஸோ இந்த பாயிண்ட்ல தான் மோஸ்ட் ஆஃப் the time இந்த கேரக்டர் சேஞ்ச் மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும். ஸோ இப்போ இந்த இன்டர்னல் லிக்விடிட்டிலேருந்து அகைன் நமக்கு வந்துட்டு ஒரு எக்ஸ்டர்னல் லிக்விடிட்டிக்கு மார்க்கெட் மூவ் ஆகணும், அதுதான் ரூலு. ஸோ எக்ஸ்டர்னல் லிக்விடிட்டிக்கு வருதா அப்படிங்கிறத பார்ப்போம். அதாவது 46,250, சாரி 46,500. ஸோ மேபி 46,500 வந்துட்டு நம்மளுடைய டார்கெட்டாக இருக்கலாம் market if in case down சைடில் வந்தாங்க அப்படிங்கிற பட்சத்தில். அண்ட் ஈவன் 15 மினிட்ஸ்லையும் கிளியர் கேரக்டர் சேஞ்ச், கேரக்டர் சேஞ்சுக்கு அப்புறம் ஒரு ரீட்ரேஸ்மெண்ட், ரீட்ரேஸ்மெண்ட்டுக்கு அப்புறம் அகைன் ஒரு ரிவர்சல் நடக்கிறதுக்கு சான்சஸ் ரொம்ப அதிகம். அண்ட் கிளியரான ஒரு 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 சாலிடான எம்எம்எக்ஸ் மாடலில் போயிட்டு, எம்எம்எக்ஸ் மாடல் தாண்டி ஏஎம்டி மாடலுக்குள்ளே போயிட்டு இருக்குன்னு சொல்லலாம். ஸோ இதுதான் என்னுடைய ஓவரால் அனாலிசிஸ். அண்ட் நாளைக்கான மார்க்கெட்டில் குரூஷியல் பாயிண்ட் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப கண்டிப்பாக நான் அந்த எக்ஸ்டர்னல் லிக்விடிட்டி தான் சொல்லுவேன். ஆப்வியஸ்லி ரொம்ப தூரத்தில் தான் இருக்காங்க, கிட்டத்தட்ட ஒரு 500 பாயிண்ட் தள்ளி இருக்கிற இந்த பாயிண்ட் தான் ஒரு குரூஷியல் பாயிண்டாக இருக்கும், which is 46,250. Once அது கீழே வந்துச்சுன்னா நீங்கள் புட்டில் போகலாம், அதுக்கு மேலே இருக்கிறப்ப நம்ம கால் ஆப்ஷன் சைடில் ஃபோக்கஸ் பண்ணலாம். அண்ட் அட் the same டைமில் ஹையஸ்ட் பாயிண்ட்டுங்கிறது இந்த இன்னையோட மார்க்கெட்டோட ஹையை நீங்கள் மார்க் பண்ணிக்கலாம். இன்னையோட மார்க்கெட்டோட ஹைலேருந்து இந்த ஆர்டர் பிளாக் வரைக்கும் ஒரு சோன் மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ அப்பர் சைடில் ஒன்ஸ் இந்த சோன்ஸ் கட் ஆகிறப்ப நம்ம கால் ஆர் புட்டில் போகலாம். அண்ட் இந்த சோன்ஸோட கோஆர்டினேட்ஸ் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப 47,350 to 47,250 வரைக்கும், which is almost again ஒரு 100 பாயிண்ட் சோன்ஸு. டவுன் சைடில் கிட்டத்தட்ட ஒரு 500 பாயிண்ட் கீழே இருக்குது. ஸோ பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மார்க்கெட் நாளைக்கு. அண்ட் இதுதான் என்னுடைய பாயிண்ட் நாளைக்கான மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும். அண்ட் then நாளைக்கான மார்க்கெட்டில் nifty அண்ட் பேங்க் நிஃப்டியோட சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட்ஸை நான் இங்கே மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஸோ அதை மார்க் பண்ணி வச்சுக்கோங்க, நாளைக்கான மார்க்கெட் அது உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஹோப்ஃபுல்லி இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா make sure like this video and also share this video with friends. உங்களை அடுத்த வீடியோ பார்க்குறேன். Until then, this is Kannan signing off from Master Trades.